ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று ஆடி மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமை. ஆடி மாதத்தில் வருகின்ற இந்த கடைசி ஞாயிற்றுக்கிழமை நமக்கு செல்வ வளத்தை அதிகரிக்கக்கூடிய, கண் திருஷ்டியை நீக்கக்கூடிய எல்லா விதமான நல்ல பலன்களையும் நமக்கு அளிக்கணும்னா இன்றைய தினம் செய்யக்கூடிய முக்கியமான ஐந்து விஷயங்கள் என்னென்ன, இதை தவறாமல் நீங்கள் செய்தால் ஆடி மாதம் முழுவதும் வழிபாடு செய்த பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த வழிபாட்டு முறையை எப்படி செய்வது, மிகவும் எளிமையான முறையில் எப்படி வழிபாடு செய்வது, இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல செய்முறை விளக்கத்தோட பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். ஆடி மாதத்தில் வருகின்ற ஒவ்வொரு நாளும் விசேஷமான நாட்கள் தான். ஆடி செவ்வாய்க்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி ஞாயிற்றுக்கிழமை, ஆடி அமாவாசை, ஆடி கிருத்திகை, ஆடி பௌர்ணமி, இந்த மாதிரி இறை வழிபாட்டிற்கென்று ஒதுக்கப்பட்ட மாதங்கள்ல ஆடி மாதம் ஒரு விசேஷமான மாதம்னு சொல்லலாம். அந்த வகையில தான் இன்றைய தினம் நீங்க சில வழிபாடுகள் செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். முக்கியமா பாத்தீங்கன்னா இன்றைய தினம் சூரிய பகவானுக்கு உரிய ஒரு சப்தமி திதியும் வருகின்றது. அதனால நம்ம செய்யக்கூடிய வழிபாடு பல மடங்கு பலனை நமக்கு பெற்றுத்தரும்னு சொல்லலாம். அந்த வகையில தான் இன்னைக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். இன்னைக்கு நீங்க முக்கியமா பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. வீட்டிலையும் சூரியன் வழிபாடு தவறாமல் பண்ணணும். இதை நீங்க சூரியன் வழிபாடு செய்யும் பொழுது வாழ்க்கையில வருமானம் அதிகரிக்கல, வேலை இல்லை அப்படின்னு சொல்றவங்க இந்த முதல் விஷயத்தை செய்ய ஆரம்பிங்க. அடுத்தது குலதெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும். குலதெய்வத்தையும் சூரிய பகவானையும் சுவாதி நட்சத்திரம் அப்படின்றதுனால நரசிம்மர் வழிபாடையும் நீங்க செய்யலாம். இன்னைக்கு இது எல்லாமே சேர்ந்து வர்றது நம்முடைய வாழ்க்கையில பல மாறுதல்களை ஏற்படுத்தும். முக்கியமா இன்றைய தினம் அம்மனுக்கு வேப்பிலை மாவிலை வைத்து வழிபாடு பண்ணுங்க. இப்படி நீங்க வழிபாடு செய்யும் பொழுது அம்பாளுடைய அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். ஓம் நமோ பகவதே சூரிய நாராயணாய நமக, ஓம் நமோ பகவதே சூரிய நாராயணாய நமக, ஓம் நமோ பகவதே சூரிய நாராயணாய நமக. இந்த நாமத்தையும் இன்று மதியம் பனிரெண்டு மணிக்குள்ள சொல்லி வழிபாடு செய்யுங்க. அடுத்தது இன்றைய தினம் வீட்டுல கண்டிப்பாக நீங்க செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா அது சாம்பிராணி தூபம்ங்க. இந்த சாம்பிராணி தூபம் போடும் பொழுது அதில் சிறிதளவு வெண்கடுகையும் சேர்த்து இன்றைய தினம் நீங்க போடுங்க. உங்க வீட்டில் இருக்கின்ற கெட்ட சக்திகள் எதுவாக இருந்தாலும் அது அகலும். அடுத்தது வீட்டில் நல்ல ஒரு வைப்ரேஷனை இது வீட்டிற்குள்ள கொண்டு வரும். இந்த ஒரு விஷயத்தையும் தவறாமல் செய்யணும். அடுத்தது முக்கியமா நீங்க செய்யக்கூடியது மாலை நேரம் நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக நரசிம்மரை வழிபாடு செய்வது நிறைய பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். கடன் பிரச்சனை தீரும். அதே மாதிரி ராகுகால வேலையில துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சப்பழம் தீபம் ஏற்றினால் குடும்பத்தில் இருக்கின்ற வறுமை அகலும். நோய் நொடிகள் இருந்தாலும் அகலும், கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்கள் ஏதாவது நீங்க அம்பாளுக்கு வைக்கலாம். அடுத்தது சிவப்பு வாழைப்பழம், இதையும் நீங்க வைக்கலாம். இன்றைய தினம் கோதுமை தானம் தவறாமல் பண்ணணும். நீங்க கையினால் செய்த கோதுமை பொருட்கள் எதுவாக இருந்தாலும் தானம் பண்ணுங்க. அப்படி செய்ய முடியலன்னா நீங்க வாங்கியும் கொடுக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. அடுத்தது நீங்க கோவிலுக்கு உண்டியல்ல குலதெய்வ வழிபாட்டிற்காக கோவில்லையும் ஒரு நூத்தி ஒரு ரூபாய் செலுத்தலாம். இல்லைன்னா உங்களுடைய குலதெய்வ உண்டியல் வீட்டில் இருந்தால் அதுலேயும் நூத்தி ஒரு ரூபாய் எடுத்து வச்சிருங்க இன்றைய தினம். இது அடுத்த ஆடி மாதத்திற்குள்ள உங்க வீட்டில் ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்து சேர்க்கும். அதே மாதிரி இன்றைய தினம் நீங்க இப்படி வழிபாடு செய்யும் பொழுது முக்கியமா வீட்டில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. நிலைவாசல்ல இரண்டு நல்லெண்ணெய் தீபம், வீட்டிற்குள்ள இரண்டு நல்லெண்ணெய் தீபம், இந்த வழிபாட்டு முறையும் தவறாமல் பண்ணணும். அடுத்தது ஐந்தாவது மிகவும் முக்கியமானது, உங்க குடும்பத்தில் இருக்கின்ற நபர்கள் அனைவருக்கும் கண் திருஷ்டி கழிக்கும் விதமாக நீங்க என்ன பண்ணணும்னா இன்னைக்கு மூன்று பொருட்கள் வைத்து திருஷ்டி கழிக்கணும். அந்த திருஷ்டி கழிக்கும் முறையை ஏற்கனவே நம்ம சேனல்ல பதிவுகள் கொடுத்துருக்கேன், அதனால அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். செய்முறை விளக்கத்தோடு செய்திருக்கேன். அடுத்தது நிலைவாசலில் வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொருள் எலுமிச்சம்பழங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை வைக்கும் பொழுது நீங்க அப்படியே வைக்க வேண்டாம். ஒரு கல்லுப்பிற்கு மேல ஒரு பக்கம் எலுமிச்சம்பழத்தில் மஞ்சளும் மற்றொரு பக்கம் எலுமிச்சம்பழத்தில் குங்குமமும் தடவி வலதுபுறம் இடதுபுறம் அப்படின்னு நிலைவாசலுக்கு வெளிப்பக்கமாக வைங்க. இது இன்றைய நாள் முழுவதுமே நிலைவாசலில் இருக்கட்டும். மறுநாள் இதை எடுத்து கால்படாத இடத்துல நீங்க போட்டுடுங்க. இப்படி நீங்க செய்து வரும் பொழுது உங்க வீட்டில் இருக்கின்ற கண் திருஷ்டிகள் எதுவாக இருந்தாலும் அகலும். அடுத்தது இன்றைய தினம் தவறாமல் காக்கைக்கு எச்சில் படாத உணவை நீங்க வைக்கணும். இந்த வழிபாட்டு முறையை ஆடி ஞாயிற்றுக்கிழமை அன்று செய்யும் பொழுது அம்மன் கோவிலுக்கு போயிட்டு நரசிம்மர் கோவிலுக்கும் போயிட்டு வழிபாடு செய்யும் பொழுது எண்ணற்ற பலன்கள் உங்களுக்காக காத்து கொண்டு இருக்கின்றது. தவறாமல் இந்த வழிபாட்டு முறையை செய்யுங்க. உங்க குடும்பத்தில் எப்பொழுதும் ஐஸ்வர்யம் நிலவும், செல்வ வளம் பெருகும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க தெய்வீக எண்ணங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.